இலங்கை வரலாற்றில் பதிவான சவால் மிக்க போலீஸ் நடவடிக்கை குறித்து வெளிப்படுத்திய போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, இந்தோனேஷியாவில் ஐந்து ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் ஒரே நேரத்தில் கைது செய்யப்பட்டிருப்பது இதுவே முதல் முறையாகும் என்று தெரிவித்துள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் கைது தொடர்பாக இன்று காலை அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய போலீஸ் மா அதிபர்,
සංවිධානාත්මක අපරාධ සම්බන්ධයෙන් ක්‍රියාත්මක වෙන්න විදේශ සම්බන්ධතා නැතුව කරගන්න බෑ. මේ වන විට විදේශ තානාපති කාර්යාල හරහා, තානාපතිවරුන් හරහා හොඳ සම්බන්ධීකරණයක්, හොඳ විශ්වාසයක් ශ්‍රී ලංකා පොලිසිය ගොඩනගාගෙන තියෙනවා. අපේ නිලධාරියෙක් වුණත් වැරද්දක් කරොත් අයිත් නීතිය බලාත්මක කරනවා ඇරෙන්න අපි ඒ වැරද්ද
கைது செய்யப்பட்ட ஐந்து பேரும் தற்போது சர்வதேச போலீசாரால் சிவப்பு அறிவிப்பில் இருப்பதாக கூறினார்.
අඩු අඩුවෙන් ඒ සම්බන්ධයෙන් නීතිය ක්‍රියාත්මක කරන්න කිසිම අවස්ථාවක වෙන්නේ නැහැ.
இலங்கை போலீசாரின் ஒருங்கிணைப்புடன் சர்வதேச போலீசாரின் ஆதரவோடு இந்தோனேஷிய போலீசாரால் குறித்த குற்றவாளிகளை கைது செய்யும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார்.
නීතිය ප්‍රකාරව ක්‍රියා කරනවා. මම හිතන්නේ පහුගිය සිදුවීම් බැලුවොත් ඔයගොල්ලන්ට ඒ සම්බන්ධයෙන් පැහැදිලි වෙනවා ඇති.
இதற்கிடையில் இலங்கையில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களில் ஈடுபடுவோர் அரசியலில் ஈடுபடும் வரலாறு இருந்ததாகவும் இன்று அந்த சூழல் மாறிவிட்டது என்றும் குற்றவாளிகளுக்கு அரசியல் பாதுகாப்பு இல்லாத சூழல் உருவாகி வருவதாகவும் போலீஸ் மா அதிபர் கூறினார்.
සමාජයට ව්‍යසනයක් වෙච්ච, සමාජය සමාජය විනාශ කරන්න පෙළඹිච්ච, කිසිදු ඔවුන්ට අනාගත අරමුණක් නැති මිනිස්සු වෙනුවෙන්, නැත්නම් අර නිවට මිනිස්සු ටිකක්, නැත්නම් නිවට නෙමෙයි නම් ලංකාවේ ඉන්න පුළුවන් නිවට මිනිස්සු ටිකක්,
பல சந்தர்ப்பங்களில் இந்த நாட்டில் இடம்பெறும் குற்றங்கள் வெளிநாடுகளில் இருந்து வரும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளால் வழிநடத்தப்பட்டுள்ளதாகவும் தற்போது அத்தகைய குழுக்கள் குறித்த சட்ட முடிவுகளை அரசியல் அழுத்தமின்றி எடுக்க போலீசாருக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் இதன்போது குறிப்பிட்டார்.
තවත් මත්ද්‍රව්‍ය වලට ඇබ්බැහි වූ පුද්ගලයන් ඔවුන්ට අවි ලබා දීලා මේ කර්තව්‍යයන් කරගෙන යනවා.
துபாய், ஓமான், ரஷ்யா, பெலாரஸ் மற்றும் பிரான்ஸ் போன்ற நாடுகளிலும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் அதிகமாக இருப்பதாகவும் அவர்கள் குறித்து விரைவில் ஒரு முடிவு எடுக்கப்படும் என்றும் கூறிய போலீஸ் மா அதிபர், இந்த நடவடிக்கையை வெற்றிகரமாக மாற்றுவதற்கு ஆதரவளித்த இந்தோனேசிய தூதரகத்துக்கு விசேட நன்றி தெரிவிப்பதாகவும் குறிப்பிட்டார்.
ඩුබායි රාජ්‍යය, ඒත් එක්කම ඔමාන්, රුසියා, බෙලරුස්, ප්‍රංශය, තවත් බොහෝ රටවල් වල ඔවුන් මෙතෙක් ලාපච්චිලා ඉන්නවා. ඔවුන්වත් ගෙන යන්න, ගෙන්න ගන්න අවශ්‍ය තොරතුරු.
இந்த நிலையில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு எதிராக விசேட நீதிமன்றம் ஒன்றை நிறுவவும் விசாரணைகளை விரைவுபடுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார். விசேட நீதிமன்றம் ஒன்றை நிறுவுவதற்கான ஏற்பாடுகள் குறித்த கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாகவே அவர் இதனை குறிப்பிட்டார். இதுகுறித்து மேலும் கருத்து வெளியிட்ட அவர்,
කරනවා. අපි අපිට තියෙනවා අපේ දේශපාලන උවමනාව තමා මේ රටට යුක්තියත් සාධාරණත්වයට ලබා දීම. ඒ වගේම
ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு எதிராக ஒரு விசேட நீதிமன்றத்தை நிறுவவும் விசாரணைகளை விரைவுபடுத்தவும் நாங்கள் இப்போது திட்டமிட்டுள்ளோம்.
නීතියේ ආධිපත්‍ය ස්ථාපිත කිරීම, නීතිය සැමට සමානයි කියන පණිවිඩය මේ සමාජය තුළ ලබා දීම.
குறிப்பாக அவர்களை தண்டிக்க ஒரு நாகரிக சமூகமாக இந்த செயல்முறை சட்டத்தின் முன் நடைபெறுகிறது.
සමාජයක් හැටියට අපිට වඩා ප්‍රමිතිගත සමා ප්‍රමිතිගත සමාජයක් බවට මේ සමාජය පත් කරගන්න අවශ්‍යයි.
தற்போது பல விசேட மேல் நீதிமன்றங்களை நிறுவ திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு எதிராக வழக்குகளை விரைவுபடுத்த நாங்கள் முயற்சி செய்கின்றோம்.
ඒ එහෙම සමාජයක් නිර්මාණය කරගත්තොත් තමයි අපිට සියලු දෙනාට සතුටින් ජීවත් විය හැකි සමාජයක් නිර්මාණය කරගන්න හැකියාව ලැබෙන්නේ.
முழுவீச்சில் நடைபெறும் இந்த அனைத்து செயற்பாடுகளும் அவர்களுக்கு உடனடியாக தண்டனை பெற்றுத்தரவே என்று தெரிவித்தார்.
ඒ හින්දා අපි පොරොන්දු පරිදිම.
இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.